ஒரு பய ஒன்னும் செய்ய முடியாது. இங்க ஓரமா தெருநாய் மாதிரி அங்க நின்னு கத்துவான். எவனாவது இதை பேசுறேன் பாரு, நம்ம கேட்கறதுக்கு அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம், சொல்ல மாட்டான். இப்ப நம்ம கேட்கறது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அது இருக்கு. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிர துதித்தே ஒன்று பலவாகி விடினும் ஆரியம் போல் வழக்கொழிந்து உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன் இருக்கு. இப்போ கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்தே உன் உதிரத்தே உதித்தே ஒன்று வளவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? ஏன் தூக்குன? எனக்கு எதிராக கருத்தரங்கு போட்டு பேசுற பெருமக்களே, நாளைக்கு பேச போற அறிவார்ந்த பெருமக்களே, இந்த இடத்தை தூக்க காரணம் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என் தாய்மொழியில் இருந்து பிறந்தது என்பதை தூக்க காரணம் என்ன? என கன்னடம் கோச்சுப்பான், என்ன தெலுங்கம் கோச்சுப்பான், மலையாளி கோச்சுப்பான், துளுவம் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான். நான் கோச்சுக்க மாட்டேன். ஏன மானம் கட்டவன்? எப்படி எப்படி இருக்கு? தூக்கிட்டேன். ஆரியம் போல் நீதான் ஆரியத்தை எதிர்க்கத்தானே திராவிடத்தை கொண்டாந்த புல்டோசர் நீ கொண்டு வந்தில்ல திராவிடம், அதுக்கு எதிராக திராவிடம் போர் அதுல கொண்டு வந்தில்ல அது. அப்ப ஆரியம் போல் உலக உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்ற அந்த வரியை ஆரியம் போல் உலக வழக்கொழிந்துங்கிறத தூக்குனது ஏன்? இவ்வளவுதாண்டா ஆரியத்துக்கு எதிராக இவங்க புடுங்குன புடுங்கு, இவ்வளவுதாண்டா. இதுக்கு விளக்க யாரா சொல்லுவா? இப்ப நாம என்ன சொல்றது? இதையெல்லாம் தூக்கிட்ட திராவிட நல் திருநாடு இருக்கு. ஏன் நாட்டுல என்ன திராவிட திருடனுக்கு நல்நாடு இருக்கு, திராவிட நல்லு. அதனால என்ன செய்யற? பாட்டே தூக்குடா, மொத்த பாட்டே தூக்குடா. இப்ப புரியுதா? இதுக்கு பதில் இருக்கு. இவங்க வேலையே இந்த பூச்சாண்டி. இந்த பார், ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது பாட்டு பாடி சோறு ஊட்டலாம், கதை சொல்லி சோறு ஊட்டலாம், கவிதை சொல்லி சோறு ஊட்டலாம், நிலவை காட்டி சோறு ஊட்டலாம், குயிலை காட்டி சோறு ஊட்டலாம், மயிலை காட்டி சோறு ஊட்டலாம். திருட வருவான், பூச்சாண்டி வருவான், புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி சோறு ஊட்டுறதுக்கு பாத்தியா? அதை தாண்டா இவன் 100 ஆண்டா ஊட்டிட்டு இருக்கான்.
இப்ப நமக்கு என்ன, அவன் எதிரி, அவன் எதிரி, அது எனக்கு தெரியுதுடா. நீ யாருடா? ஏ நீ யாரு முதல்ல? நீ யாருடா? நீ யாரு முதல்ல சொல்லு. நீ யாரு சொல்லு.
பெரியார் யார் அப்படின்ற தலைப்புல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றை கூட்டி பெரியார் யார் அப்படின்ற ஒரு பெரிய விளக்கத்தை கொடுத்தாரு. திராவிடத்தை பொறுத்தவரை ஈவே ராமசாமி தான் பெரியார், ஆனா எங்க தமிழ் தேசியத்தை பொறுத்தவரை எங்க தமிழின தலைவர்கள் எல்லோருமே எங்களுக்கு பெரியார் தான் அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்படி இருக்கும் சூழல்ல இப்படி பேசி வந்த போது தமிழ் தாய் வாழ்த்து பாடல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியை நீக்கியது ஏன் அப்படின்ற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. அதாவது தமிழ்ல இருந்து தான் பிற மொழிகள் வந்தது அப்படின்ற வரியை வந்து நீக்கினது ஏன்? மற்ற மொழிக்காரங்க கோச்சிக்கிடுவாங்க அப்படின்றதுனால தூக்கிட்டாங்க. ஆனா தமிழன் கோச்சிக்க மாட்டான், ஏன்னா நம்ம மானங்கட்டு போயிட்டோம். தமிழ் மொழியிலிருந்து தான் மற்ற மொழிகள் பிறந்தது அப்படின்ற வரியை தூக்குன அவங்க தமிழ்நாட திராவிட நல் திருநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மண்ணை சொந்தம் கொண்டாடும் போது மட்டும் திராவிடம் அப்படின்னு வந்துருது. இதை திராவிட நல் திருநாடு அப்படின்னு சொல்றான், அவனுக்கு என்ன இங்க நாடு இருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கேள்வியை முன் வச்சிருக்காரு. குறிப்பா இப்படி நாம கேள்வி கேட்கிறோம், ஆனா இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு தனிப்பட்ட நபர் மீது அவதூற கையில் எடுப்பது, அவங்க வீட்டு பெண்கள் மீது அவதூற கையில் எடுப்பது, அது போன்ற செயல்களை தான் ஈடுபட்டு வராங்க அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள் உங்களுக்கு உண்மையிலேயே தெம்பு இருந்தா கருத்தியல் ரீதியா மோதி பாருங்க அப்படின்னு சவால் விட்டிருக்காரு.